அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். இஸ்லாமிய ஊர்களில் அதிகமாக முஸ்லிம்கள் வசிக்கக்கூடிய ஊர்களில் முதல் இடத்துல இருக்கக்கூடிய காயல் பட்டினத்தை சார்ந்த பல சுவாரஸ்யமான ஆன்மீகம், கலாச்சாரம் தொடர்புடைய பல செய்திகளை பார்த்து வருகிறோம், பயணித்து வருகிறோம். அந்த வகையில் இங்கே விருந்துகளில் உணவுகளில் மட்டும் வித்தியாசமாக இருப்பதில்லை. மார்க்கம் சொல்லி தந்த ஒரு வழிகாட்டலை இங்கே உள்ளே மக்கள் பின்பற்றுகிறார்கள். இதை தொடர்ந்து சில முஸ்லீம் ஊர்களிலையும் இது போன்று நடக்குது. ஆனால் அதிகமான முஸ்லீம் ஊர்களில் நடக்கலை. அப்படி என்ன விருந்தில் ஒரு மார்க்கம் சொல்லி தந்த ஒரு விஷயம், நாம் கைவிட்டு விட்ட ஒரு விஷயம், ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு மட்டும் இது சொந்தம் என்று ஒதுக்கி வைத்த ஒரு விஷயம், அது என்ன? கல்யாண வீடுகளிலே விருந்து வைப்போம். பல நம்மளுடைய சக்திக்கு உட்பட்டு பல வகையான விருந்துகளை ஏற்பாடு செய்து உபசரிப்போம். ஆனால் என்ன நடக்கும் அப்படின்னா, தனித்தனி தட்டில் சாப்பாடு வைக்கின்ற பழக்கம் பல ஊர்களில் இருக்குது. காயல்பட்டினத்தில் விருந்துகளிலே சஹன் சாப்பாடு வைக்கப்படுகிறது. சஹன்னா என்ன தெரியுமா? தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். சஹன்னா ஒரு பெரிய தட்டு, அதிலே ஒருவருக்கும் மேற்பட்டவர்கள் உட்கார்ந்து கூட்டாக சாப்பிடுவார்கள். அது ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும். அதில் அவங்களுக்குள்ள உணவை வச்சிருவாங்க. சில நேரங்களிலே சகன் பெரியதாக இருந்தால் 3 நபர்கள், 4 நபர்களும் கூட உட்கார்ந்து சாப்பிட முடியும். இது மார்க்கம் சொன்ன நபி வழியாக இருக்கக்கூடிய இந்த செயல் காயல்பட்டினத்திலே பல மாற்றங்கள் வந்தாலும் இந்த நபி வழியை இன்றும் பின்பற்றப்படுகிறது என்பது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. காயல்பட்டினம் மாதிரியே வேறு சில முஸ்லீம் ஊர்களிலும் இது நடக்கலாம். ஆனால் அதிகமான முஸ்லீம் ஊர்களில் இந்த செயல் செய்யப்படவில்லை. நாம் முயற்சி செய்து பார்ப்போமே, தொடர்ந்து பயணிப்போம் இன்ஷா அல்லாஹ். புரிந்து கொள்வதற்கு இறைவன் அருள் புரிவானாக.